pgtrb ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நண்பர்கள் அனைவரும் கவனத்திற்கும் ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்போது மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளதுங்க. அதாவது இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு pgtrb exam இருந்ததாக இருந்துச்சுங்க ஓஎம்ஆர் பேஸ்டில். ஆனால் அன்றைக்கி group two group two A T N P S C exam நடத்துறதுனால அன்றைக்கி தள்ளி வச்சுருந்தாங்க. தேதி பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் ஏற்கனவே கூறியதுபடி பெருசாலாம் மாற்றம் இல்லாமல் அக்டோபர் பன்னெண்டு அதே தேதியில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த கடந்த காலத்தில் இது மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இப்பயும் ஒரு சில தேர்வர்கள் கோரிக்கை வைக்காத பட்சத்தில் அக்டோபர் பன்னெண்டுலேயே தேர்வு முடிஞ்சிருங்க. இது தொடர்பான அந்த ப்ரெஸ் நியூஸை பார்த்துலாங்க. இது பொறுத்த வரைக்கும் P G T R B physical education director plus computer instructor இவங்க மூணு கேட்டகரிக்கும் சேர்த்து இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இதை பொறுத்த வரைக்கும் இப்போ இதுக்கான அறிவிப்பு அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் தேர்வு நாள் இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருந்தாங்க. அன்னைக்கு இந்த தேர்வின் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கான தேர்வு பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது அக்டோபர் பன்னெண்டாம் தேதி இதோடைய pgtrb exam உறுதி செய்யப்பட்டு ஆசிரியர் தேர்வுத்தால் கூறப்பட்டுள்ளது. கண்டிப்பாக இப்போ நீங்கள் கொடுத்துருக்க ஷெட்யூல் படி ஒரு ரெண்டு வாரம் உங்களுக்கு சேர்த்து கிடச்சிருக்குங்க. இருந்தாலும் நம்மளுக்கு இப்போ முன்னையோட கிடச்சிருக்கு. அந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்திங்க. முழு நேரமும் கண்டிப்பாக நீங்கள் எட்டுலேருந்து ஒரு பத்து மணி நேரம் குறைஞ்சபட்சம் படித்தா போதுமானதுங்க. ஒரு யாரெல்லாம் ரெண்டு ரிவிஷன் மூணு ரிவிஷன் முடிச்சிருக்கிறீங்களோ அவங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு ரிவிஷன் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அவங்க நல்லாவே உங்களுக்கான டைம் பார்த்துக்குங்க. ஷெட்யூல் போடுங்க. ப்ரிப்ரேஷன் ஷெட்யூல் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஃபஸ்ட்டு மெட்டீரியல் வேணும், ஷெட்யூல் போடுங்க, நீங்கள் படிங்க, திருப்பியும் குறைச்சிட்டு நோட்ஸ் எடுங்க. அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி பாருங்கள். அப்பப்போ நீங்கள் படிக்கிறது சரியாக எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி பார்க்கணும். நீங்கள் எல்லாமே சமமாக இருந்தால் மட்டும்தாங்க உங்கள் வெற்றியை இப்போ உறுதி செய்ய முடியும். அதனால் நீங்கள் இது வரைக்கும் எப்படி இருந்தாலும் சரிங்க, இதுக்கு மேலே படித்தாலும் கண்டிப்பாக வரலாம். போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் போட்டியை பார்க்காதீங்க. நீங்கள் படிக்கிற முறை சரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் யாரை பார்த்தும் பயந்துக்க தேவையில்லைங்க. நம்மளுக்கு போதுமான பணியிடங்கள் எண்ணிக்கை ஒன்று மட்டும்தான். அதனால் நீங்கள் உங்களுடைய திறமை இது கண்டிப்பாக நீங்கள் படிங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ரிவிஷனே முடிப்பீங்க. அந்த திறமையை நீங்கள் இப்போலிருந்தே பயன்படுத்துங்க. ஒரு ஒரு டைமும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் படிப்பில் மட்டுமே முழு கவனமும் இருக்கணும். எந்த வேலையும் அதுக்கப்புறம் அக்டோபர் பன்னெண்டுக்கு அப்புறம் பார்த்துக்கலாங்க. இதுக்கு மேலே உங்களுடைய ஒரே நோக்கம் தேர்வு நோக்கம் வந்து தேர்வு நாள் வந்துருச்சு, அதை நோக்கியே படிங்க. எதை பற்றியும் பார்க்காதீங்க. திரும்ப திரும்ப பாருங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ரிவிஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஞாபகத்தில் வந்துக்குங்க. எக்ஸாம் மார்க்கில் அதிகமாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நீங்கள் இனியும் தாமதிக்காமல் நீங்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தி தேர்வில் வெற்றி பெற நல்வாழ்த்துக்கள். நம்மக்கிட்ட இப்போது மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு டைம் இருக்கிறதுனால அமௌண்ட்டை பார்க்க வேண்டாம், அதற்கான தள்ளுபடியும் உங்களுக்கு குறைச்சே கொடுக்குறோம். ரெக்கார்டிங் கிளாஸஸும் போய்ட்டுருக்கு. கண்டிப்பாக இந்த உங்களுக்கு ஷெடியூல் கொடுத்துருப்பேன். இந்த இடைப்பட்ட நாட்களில் இரண்டு ரிவிஷன் கண்டிப்பாக பார்க்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் ரிவிஷன் பண்ணலாம், டிஸ்கஸ் பண்ணலாம், ஆன்லைன் டெஸ்ட் வைக்கலாம். நீங்கள் எல்லாமே நீங்கள் கலந்துக்கலாம். எல்லாமே தனித்தனி ஆஃபராகவும் இருக்குங்க, ஒட்டுக்காகவும் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். மெட்டீரியல் இருக்குங்க, ரெக்கார்டிங் கிளாஸ் இருக்குது, ஆன்லைன் டெஸ்ட் இருக்குது. எல்லாமே என்ன தனித்தனியாக ஏழு ஐநூறு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வெறும் ஐயாயிரத்துக்கே நீங்கள் எல்லாமே சேர்த்து வாங்கிக்கலாங்க. இல்லை தனித்தனியாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ஆன்லைன் டெஸ்ட்டும் இருக்குங்க. எது வேணுமே pgtrb தேவையானது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது தொடர்பாக நம்ம தேர்வுக்கு முன்னாடியே அந்த தேர்வர்கள் விவரம், யார் யார் படிக்கிறாங்க, டெஸ்ட் பேட்சில் யார் யார் இருக்காங்க, எத்தனை பேருக்கு நம்ம ரிசல்ட் கொடுக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுக்குறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கறதுக்கான காரணம் நம்ம மேலே நம்பிக்கை தாங்க. கண்டிப்பாக அந்த பட்டியல் பின்னர் வெளியிடப்படும். அதனால் யார் யாரெல்லாம் தமிழ் pgtrb தமிழ் படிக்கிறீங்களோ கண்டிப்பாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. Thank you friends.